விசுவாசம் அன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய், இறை பற்று மறைபற்ற மிகுந்த நல் குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். எசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று பத்தாவது இறைவார்த்தை. அன்புள்ள கணவன், பண்புள்ள மனைவி, கீழ்ப்படியும் பிள்ளைகள், இவையே திருக்குடும்பத்தின் ஆணிவேர். பண்பான கணவருக்கும் பண்பற்ற கணவருக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? பண்பற்ற கணவர் வாயை மூடு என்று மனைவியை திட்டுவார். பண்பான கணவர், நீ அமைதியாக இருக்கிறப்போ எவ்வளவு அழகாக இருக்கே தெரியுமா என்பார். ஓவியன் ஒருவனுக்கு உலகில் தலை சிறந்த ஓர் ஓவியம் வரைவதற்கு நீண்ட நாள் ஆசை. எனவே சிறந்த ஒரு பொருளையும் இடத்தையும் தேடி அலைந்தான். அப்போது ஒரு குருவை சந்தித்து உலகில் சிறந்த உயர்ந்த பொருள் எது என்று கேட்க அவர் விசுவாசம் என்றார். பின் ஓர் இராணுவ வீரரிடம் கேட்க அவர் அமைதி, சமாதானம் என்றார். மூன்றாவதாக ஓர் இளம் பெண்ணிடம் கேட்க அவள் அன்பு என்றாள். வீட்டிற்கு திரும்பி வருகின்றான். அப்போது பிள்ளைகளின் கண்களில் விசுவாசத்தையும் நடத்தையில் கீழ்ப்படிதலையும் தன் மனைவியின் கண்களில் அன்பையும் அணுகுமுறையில் பண்பான பணிவையும் இவ்வாறு வீட்டில் அமைதியையும் பார்க்கின்றான். எனவே குடும்பமே உலகில் தலை சிறந்த பொருள் என உணர்ந்து தம் குடும்பத்தையே ஓவியமாக வரைகின்றான். திருமணத்தால் குடும்பம் அமைகின்றது. குடும்பத்தில்தான் மனித வாழ்வு மலர்கின்றது. அந்த மலர்வுக்கு அன்பே அடிப்படை காரணமாக அமைகிறது.
அன்பை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்ற குடும்பத்தை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். இப்படியாக அன்பில் கட்டப்பட்டு பாசத்தில் உருவாக்கப்பட்டு மனித வாழ்வு மலர்ந்த குடும்பமாக வாழ்ந்ததுதான் திருக்குடும்பம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். குடும்பம் ஒரு கோயில், குடும்பம் ஒரு மலர்த்தோட்டம், குடும்பமே இறைவன் வாழும் இல்லம், குடும்பம் ஒரு சின்ன சமுதாயம், குடும்பம் கடவுளின் கொடை என்று சொல்ல கேட்டிருக்கின்றோம். இவ்வாறான நல்லதொரு குடும்பமாக, இறை பிரசன்னம் நிறைந்த குடும்பமாக விளங்கியதே மரியாள் சூசை இயேசு இணைந்த குடும்பமாகும். இக்குடும்பத்தில் வளமை பொங்கவில்லை, செல்வம் செழிக்கவில்லை. இருப்பினும் அக்குடும்பத்தில் மகிழ்ச்சி இருந்தது. ஏனென்றால் அங்கு கடவுளின் பிரசன்னமும் கடவுள் பயமும் இருந்தது. இயேசுமரி சூசை எனும் திருக்குடும்பம் குடும்ப வாழ்வுக்கு முன்னோடியாக இருக்கின்றனர். இன்றைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக மாற குடும்பத்தில் கணவன், மனைவி, பிள்ளைகள் எத்தகைய பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்பதை திருக்குடும்பம் அழகாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றது. புனித சூசையப்பர் ஒரு நீதிமான். அன்னை மரியாளை ஏற்றுக்கொண்டார். கடின உழைப்பாளி. விவிலியத்தில் இவரை பற்றி அதிகமாக கூறப்படாவிட்டாலும் தொழிலாளர்களின் பாதுகாவலராக, திருச்சபை குடும்பங்களின் பாதுகாவலராக, இறை திட்டத்தில் செயல்படுபவராக காட்டப்படுகின்றார். அன்னை மரியா ஆண்டவருக்கு அடிமையானவர். கணவனை நேசித்து அவரோடு பெத்லகேமிற்கு சென்றார். பக்தி உள்ளவர். அதனால் பிள்ளையை கூட்டிக் கொண்டு தம் கணவரோடு எருசலேம் ஆலயம் சென்றார். இத்தகைய பண்புகளோடு நல்ல தாயாக, இன்பத் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பெண்ணாக, அடக்கம், அமைதி, இறையருள் பெற்றவராக வாழ்ந்து வந்தவர். இயேசு பெற்றோருக்கு பணிந்து மதித்து வாழ்ந்தவர். அனைவருக்கும் உகந்தவராக வாழ்ந்தவர். ஞானம் பெற்றவராய் இருந்தார். இவ்வாறு இயேசுமரி சூசை கொண்டிருந்த பண்புகளை வாழ்வாக்கும் ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பமாகும். இன்றைய குடும்பங்களுக்கு தேவையானது ஒருவர் ஒருவரை வாழ்த்துதல், பொது இடங்களில் புண்படுத்தாது இருத்தல், கணவன் மனைவி மதித்து வாழ்தல், நல்வழிப்படுத்துதல், ஒருவர் ஒருவருக்கு தியாகம் செய்தல், குடும்பத்தோடு சேர்ந்து நேரத்தை செலவிடுதல், தினமும் குடும்பமாக ஜெபித்தல், குடும்பத்திற்கு தேவையற்றது பிறரோடு ஒப்பிட்டு பேசாதிருத்தல், பாராபட்சம் காட்டாமல் இருத்தல், புறக்கணித்து பேசாதிருத்தல், வசதியை வைத்து மதிப்பிடாமல் இருப்பது. ஆகவே இன்றைய குடும்பங்கள் உறவின் பாலங்களாக இருக்க வேண்டும். பகையை பாசத்தால் வெல்ல வேண்டும். இறை பிரசனத்தாலும் ஜபத்தாலும் அன்புறவாலும் குடும்பத்தை கோயிலாக்க வேண்டும். அப்போது ஒவ்வொரு குடும்பமும் இறைவன் வரைந்த ஓவியமாக மாறும்.
நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம். மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம். வாருங்கள், நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமீன்.
ஆமேன்.
அன்பின் ஆவியே, இன்று நாங்கள் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடன் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பியருளும்.
ஆமேன்.
ஆமீன்.
அன்பான இறைமக்களே, இன்று குடும்பத்தின் புண்ணியங்கள் என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம்.
திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. அன்பர்களே, நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாய் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். உன்மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது. ஆனால் நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள். எச்சரிக்கை. எனவே நான் சொல்கிறேன், தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள். அப்போது ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள். ஊனியல்பின் இச்சை தூய ஆவிக்கு முரணானது. தூய ஆவியின் விருப்பம் ஊனியல்புக்கு முரணானது. இவை ஒன்றுக்கொன்று எதிராய் உள்ளதால் நீங்கள் செய்ய விரும்புவதை உங்களால் செய்ய முடிவதில்லை. நீங்கள் தூய ஆவியால் வழிநடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்க மாட்டீர்கள். ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை, சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன்.
அதையே இப்போதும் மீண்டும் சொல்கிறேன். ஆனால் தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவை ஆகும். இவை உள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை. கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊனியல்பை அதன் இழிவுணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டார்கள். தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். ஏனெனில் அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயலுவோம். வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கு ஒருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தி இருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம். எனது குடும்பத்தில் உறவுகள் சிறந்து விளங்குகின்றதா? ஒருவருக்கொருவர் பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளை குடும்பங்கள் கட்டி எழுப்புகின்றதா? குடும்பத்திற்கான தலையான புண்ணியங்கள் ஏழு. குடும்ப ஜபம், விட்டு கொடுத்தல், பரித்தியாகம், மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், பகிர்வு, புரிந்து கொள்ளுதல். குடும்பத்திற்கான தலையான பாவங்கள் ஏழு. பக்தியின்மை, ஆடம்பரம், சந்தேகம், அதிகாரம், சுயநலம், உரையாடலின்மை, ஏற்றுக்கொள்ளாமை. இவற்றை குறித்து சற்று சிந்திப்போம். ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக மனங்கசிந்து மன்னிப்பு கேட்போம். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்துக்கும் மேலாக அன்புக்குரியவரும் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோக செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொண்டிருக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா என்மேல் இரக்கமாயிரும். உண்மையாய் மனம் திரும்புகிறவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கும் அன்பின் ஆண்டவரே, என் பாவங்களை உணர்ந்து உண்மையாய் மனம் திரும்பி உமது அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ கிருபை தாரும். ஆமேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன். இப்போது நாம் குடும்பங்களை ஆண்டவர் திருமுன் அர்ப்பணித்து நன்றி கூறுவோம். கருணையும் அன்பின் செல்வந்தரும் படைப்பின் ஆண்டவருமான இறைவா, நீர் எனக்கு தந்துள்ள அனைத்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நினைத்து நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். படைப்பு அனைத்தோடும் சேர்ந்து நான் உம்மை துதித்து ஆராதிக்கின்றேன். என் இயேசுவே, இன்று நான் காண்பதையும் கேட்பதையும் சிந்திப்பதையும் செயல்படுவதையும் எதிர்கொள்வதையும் அதற்கு ஏதுவான அனைத்தையும் என் இதயத்தை பாதிப்பவைகளையும் உலகமெங்கும் ஒப்பு கொடுக்கப்படும் திருப்பலியோடு இணைத்து பரிசுத்த அன்னையின் மாசற்ற திரு இருதயத்தின் வழியாக உமக்கு நான் காணிக்கை ஆக்குகிறேன். என் தாய் தந்தையினுடையவும் முன்னோர்களுடையவும் அனைத்துலக மக்களின் பாவ பரிகாரத்திற்காகவும் கொடும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் உத்தரிக்கின்ற ஸ்தல ஆன்மாக்களின் மீட்பிற்காகவும் இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றருளும். உலக சமாதானத்திற்கும் மறைபரப்பு பணியின் வெற்றிக்கும் இந்தியா மற்றும் அனைத்து நாடுகளுடையவும் குறிப்பாக கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடையவும் மனமாற்றத்திற்காக இந்த அர்ப்பணத்தை நீர் ஏற்றருளும். ஏழைகளும் அனாதைகளும் கைவிடப்பட்டவர்களும் நோயாளிகளும் வாழும் அனைவரும் உமது திருவுளத்திற்கு ஏற்புடையவர்களாய் தங்கள் வாழ்க்கை துயரங்களையும் வேதனைகளையும் ஏற்றுக்கொள்ளும் சக்தியை பெற்றுக்கொள்ள நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும். அனைத்து மக்கள் சமூகமும் திருவார்த்தையால் வழிநடத்தப்படவும் இயேசுவை ஏக இரட்சகராக ஏற்று அறிக்கை செய்திடவும் நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும். நீர் எனக்கு தந்தவைகளும் தந்து கொண்டிருப்பவைகளும் தர இருப்பவைகளுமான அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றியறிதலாக நீர் இந்த அர்ப்பணத்தை ஏற்றருளும். என் இயேசுவே, உம்மீது நம்பிக்கை கொண்ட எவருமே ஏமாந்ததில்லை. பாவியான என் மீது இரக்கமாயிரும். என் பலவீனங்களை மன்னித்து நீர் என்னை ஆசீர்வதித்தருளும். என் வாழ்வை உமக்கு காணிக்கையாக்குகிறேன். எஞ்சியிருக்கும் என் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நீர் விரும்புவது போல கழித்திட உமது திவ்ய ஆசீர்வாதங்களை தாராளமாக என் மீது பொழிந்தருளும். என் பெற்றோரையும் சகோதர சகோதரிகளையும் உற்றார் உறவினர்களையும் உடன் பணியாளர்களையும் என்னை வெறுப்பவர்களையும் நான் உம்மிடம் பரிந்துரைப்பவர்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அன்பு இதயமும் பரிசுத்தமான மனசாட்சியும் எனக்கு தந்தருளும். பிறருக்கு வேதனையோ வருத்தமோ பெயரை கெடுக்கும் யாதொன்றும் என்னில் இருந்து ஏற்படாதவாறு என் பேச்சுக்களில் கவனத்தோடும் என் செயல்பாடுகளில் விவேகத்தோடும் செயலாற்ற எனக்கு உதவியருளும். ஆன்ம பலத்தால் கோபத்தை அன்பாக பகிர்ந்திடவும், அன்பால் பழிவாங்கும் சிந்தனைகளை வெற்றி கொள்ளவும், பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலும் சமாதானத்தை இழந்து விடாமல் உம்மையே அடைக்கலமாக்கி நான் வாழ எனக்கு உதவியருளும். என் இயேசுவே, உம்மை அன்பு செய்யவும் உம்மீதுள்ள அன்பின் பொருட்டு நீர் விரும்பும் எதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளவும் எனக்கு ஆற்றல் தாரும். உமது அன்பிலிருந்து என்னை வேறுபடுத்துகின்ற எல்லா விதமான ஊனுடல் பலவீனங்களையும் விசுவாசத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் எதிராக வருகின்ற சோதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஆன்மீக சக்தியை நீர் தந்தருளும். எனது அனைத்து செயல்களிலும் உமது அருளும் ஆசீரும் பொழிந்தருளும். அனைத்தையும் நன்றாக துவங்கவும் நன்றாக முடிக்கவும் எனக்கு ஆற்றல் தந்தருளும். மரணம் என்னை நெருங்குகையில் அந்த பலவீனமான நேரத்தில் வலுவான சோதனைகள் என்னை வேதனைப்படுத்தும் போது என் இயேசுவே, நீர் வந்து எனக்கு உதவிடவும் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டுகிறேன். ஆமேன். இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம். எல்லாமல்ல இறைவா, என் களைப்பை நீக்கி எனக்கு சக்தி அளிக்க இந்த இரவை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இன்றைய நாள் முழுவதும் நான் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மை போற்றுகின்றேன். என் பாவங்கள் உம்முடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மைத்தனத்திற்கும் விரோதமாய் இருப்பதால் இவைகளை மனநொந்து வெறுக்கின்றேன். என் பாவங்களை எல்லாம் மன்னிக்கும்படி உம்மை பணிந்து வேண்டுகின்றேன். இந்த இரவில் என்னை திடீர் மரணத்திலிருந்தும் தீய கனவுகள் மற்றும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் விடுவித்தருளும். மூவொரு இறைவா, என்னை முற்றிலும் உமக்கு அளிக்கின்றேன். குறிப்பாக என் மரண நேரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். இப்போதும் எப்போதும் உம் அருள் பிரசன்னத்தால் என்னை நிரப்பியருளும். என் இறுதி நேரத்தில் உம்மை சந்திக்க மிக்க ஆவலுடன் எதிர்பார்த்திருந்து என் உயிர் பிரியவும் உம் நித்திய பேரின்ப பாக்கியத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளவும் கருணை புரிந்தருளும். என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் இன்றிரவு உம் அன்பின் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு நல்ல தூக்கத்தை தந்து என்னை ஆசிர்வதித்தருளும். என் நல்ல காவல் தூதரே, என் பக்க பலமாக இருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆமேன். நம் திருத்தந்தையின் கருத்துகளுக்காகவும் நம் குடும்ப கருத்துகளுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுத்து விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னையின் பரிந்துரையை வேண்டி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தூபம் போல் எம் ஜெபம் உந்தன் பாதம் சேர வேண்டும். நேச தந்தாய் உந்தன் அருள் எம்மை தேற்ற வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.